அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் வெண்ணி கரும்பேஸ்வரர் கோவில் வெண்ணி, திருவாரூர். இந்த கோவில் நான்கு யுகங்களிலும் இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள லிங்கம் கரும்பு தண்டுகள் ஒன்றாக கட்டப்பட்டிருப்பது போல் காட்சியளிக்கிறது. அதற்கான காரணத்தை ஸ்தல புராணம் விளக்குகிறது. கரும்பும் நந்தியாவர்த்தம் செடிகள் நிறைந்த இந்த இடத்திற்கு ஒருமுறை சிவ பக்தர்களான இரு முனிவர்கள் வருகை தந்தனர். இங்கு சிவன் இருப்பதை உணர்ந்த முனிவர்கள் சுற்றி பார்த்தபோது ஒரு சுயம்பு மூர்த்தியை கண்டார்கள். கரும்பு நந்தியாவர்த்தம் இரண்டும் இருந்ததால் இங்கு லிங்கத்தை எப்படி நிறுவ வேண்டும், இறைவனுக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று வாதிடத் தொடங்கினர். அப்போது சிவபெருமான் தோன்றி லிங்கம் கரும்பினால் மூடப்பட்டிருக்கும் என்றும் அதுவே தன் பெயராகவும் இருக்கும் என்றும் நந்தியாவர்த்தம் செடி ஸ்தல விருட்சம் என்றும் கூறினார். இதனாலேயே இங்குள்ள இறைவனுக்கு கரும்பேஸ்வரர் என்று பெயர். இங்குள்ள சிவனை வழிபடுவது அவரது அருளின் அனைத்து இனிமைகளையும் தருகிறது. எனவே அவர் ராஜபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார்.
இறைவனின் திருமேனி அதாவது பாணத்தில் கரும்பு கட்டுகளாக கட்டப்பட்டிருப்பது போன்ற காட்சியுடன் அருள்பாலிக்கிறார். பழங்காலத்தில் இடங்கள் முதன்மையாக அங்கிருந்த கோவிலால் அடையாளம் காணப்பட்டன. எனவே இந்த இடம் வெண்ணியூர் என்று அழைக்கப்பட்டது. இது பின்னர் கோவில் வெண்ணி ஆனது. கரிகால சோழன் தனது பதினெட்டாவது வயதில் இங்குள்ள பிடாரி அம்மனை வழிபட்டு சேர, பாண்டிய மற்றும் குறுநில மன்னர்களை எதிர்த்து போர் செய்து வெற்றி பெற்றுள்ளான். கரிகால சோழன் பெற்ற இந்த வெற்றியை மாபெரும் வெற்றியாக கல்வெட்டு கூறுகிறது. மூலக்கோவிலை கரிகால சோழன் கட்டியதாகவும் பின்னர் முசுகுந்த சக்கரவர்த்தியால் புதுப்பிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கோச் செங்கோட் சோழனால் கட்டப்பட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட கோவில்களில் இதுவும் ஒரு மாடக் கோயிலாகும். இது பிற்காலத்தில் புதுப்பிக்கப்பட்ட பகுதியாக இருந்திருக்க வேண்டும்.
வித்தியாசமான சிவத்தலங்களில் வெண்ணி கரும்பேஸ்வரர் திருக்கோவிலும் ஒன்றாக உள்ளது. இந்த கோவிலில் வழிபடுவதால் சர்க்கரை நோய் குணமாகும் என்றும் பக்தர்கள் சர்க்கரை பொங்கல் வைத்து எறும்புகளுக்கு சர்க்கரை மற்றும் ரவை கலவை கோவில் பிரகாரத்தில் உட்சுவரில் தூவி உணவளிப்பார்கள். சர்க்கரையை எறும்புகள் உண்பது போல் சர்க்கரை நோயை குறைக்கும் என்பது நம்பிக்கை. இது ஒரு சோழர் கால கோயிலாக இருந்த போதிலும் இது மிகவும் பழமையானது என்பது மண்டபங்கள் மற்றும் கர்ப்ப கிரகம் ஆகியவற்றின் தூண்கள் மற்றும் வெளிப்புற சுவர்களில் சிற்பங்கள் இல்லாததால் தெளிவாகிறது. சொல்லும்போது கோவிலின் கட்டிடக்கலையின் எளிமை மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. பல மூர்த்திகள் மற்றும் சன்னதிகள் அசல் கோவில் கட்டப்பட்ட பிறகு நன்கு சேர்க்கப்பட்டவை. மற்றொரு அரிய அம்சம் கர்ப்ப கிரகத்தின் நுழைவாயிலில் கல்லை விட வெண்கலத்தால் செய்யப்பட்ட நந்தி. இந்த நந்தி நிச்சயமாக பின்னர் சேர்க்கப்பட்டது. ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட மிக பழமையான புராதனமான கோயிலாக உள்ளது. இத்தலத்தை நாயன்மார்களில் முக்கியமானவர்களான அப்பர், சம்பந்தர் உள்ளிட்டோர் பாடியுள்ளனர். வளைகாப்பு முடிந்தவுடன் இந்த கோவிலில் உள்ள அம்பாள் ஸ்ரீ சவுந்தரநாயகியை வணங்கி வளையல்களை கட்டிவிட்டால் சுகப்பிரசவம் நிச்சயம் என நம்பப்படுகின்றது. அமைவிடம் தஞ்சாவூரிலிருந்து சாலியமங்கலம் அம்மாப்பேட்டை வழியாக நீடாமங்கலம் செல்லும் சாலையில் சாலியமங்கலத்தை அடுத்து வரும் கோவில்வெண்ணி நிறுத்தத்தில் இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்று இத்தலத்தை அடையலாம். தஞ்சாவூரிலிருந்து சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் நீடாமங்கலத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.